அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஸலாத்தும் சலாமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபஅ தாபிஈன்களின் மீதும், உங்களின் மீதும் எங்கள் மீதும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹ் தஆலா நம்மளை இப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல ஒன்று சேர்த்திருக்கான். அதற்கு அதிக அதிகமாக நம்ம அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் தாலா சொல்கிறான், யார் அல்லாஹ்க்கு அதிகமாக ஷுக்குர் செய்வாங்களோ, அதை நான் வந்து எந்த விஷயத்துக்காக அல்லாஹ்க்கு அதிகமாக ஷுக்குர் செய்கிறாங்களோ அதை வந்து நான் வந்து அதிகப்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? எல்லா விஷயத்தையும் அதிக அதிகமாக அல்லாஹ்க்கு நம்ம ஷுக்குர் செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வந்து அநீதம் இழைக்கப்பட்டவர்கள், அதாவது பலகீனமானவர்களை வந்து ஆதரிப்போம். அநீதம் இழைக்கப்பட்டவர்களை தான் வந்து பலகீனமானவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். பொருளாதாரத்தில் உயர்ந்தவங்க, அந்தஸ்தில் நல்ல இடத்துல இருக்கிறவங்களெல்லாம் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அநீதி இழைக்கப்பட மாட்டோம். அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம கண்ணியப்படுத்துவோமே தவிர, பொருளாதாரத்தில் வந்து உயர்வு இல்லாமல், அந்தஸ்தில் உயர்வு இல்லாமல் இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து அநீதி இழைக்கப்படக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போது அந்த வந்து பலகீனமானவர்களை வந்து ஆதரிப்போம் அப்படின்ற தலைப்புடைய இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஷேக் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு ஏழை மனிதர் இருக்கார். அவர் வந்து ஏழை மனிதர் தான், ஆனால் உடல் ரீதியாக அவர் வந்து ஏழையாக இருக்க மாட்டார். அவருடைய உள்ளத்தில் வந்து அல்லாஹ் தஆலாவுடைய தொடர்பு இருக்குமா. அப்போ வந்து அவர் என்ன செய்வாராம், தன் மீன் பிடிக்கிறதுக்காக அவர் வந்து கடலுக்கு போவாராம். அங்கேருந்து அவர் மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த மீன் எடுத்துகிட்டு போய் தன்னுடைய ஃபேமிலி கிட்ட கொடுத்தாதான் அவங்க சமைச்சு தான் அந்த உணவையே வந்து அவங்களால சாப்பிட முடியுமா. அப்படிப்பட்ட அவர் வந்து ஒரு தடவை வந்துட்டு ஒரு இடத்துல மீன் பிடிக்க போகிறாரு. அங்கே வந்து அவர் எதிர்பார்க்காம ஒரு பெரிய மீன் வந்து அவருக்கு வந்து மாட்டிடுது. அப்போ அதை பார்த்து இன்னொன்று ஒருத்தர் வந்து பலமான ஒருத்தர் வந்து வராரு. இந்த மாதிரி வந்து இந்த மீன் இவ்வளோ அழகா இருக்கு, எங்கேருந்து பறிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஏழை மனிதர் சொல்வாராம், நான் வந்து இந்த இடத்துல இருந்து இங்கேருந்து பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை மனிதர் வந்து சொல்வாராம். அப்போ வந்து அந்த பலமான சொல்வாராம், நீங்கள் அந்த மீனை வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, நான் அந்த மீனுக்கான எவ்வளோ பணமோ நான் அதை வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர்கிட்ட வந்து பலமான மனிதர் வந்து அந்த பலகீனமான மனிதர்கிட்ட வந்து சொல்வாராம். அதுக்கு அவர் சொல்லுவாராம், இல்லை இல்லை, இது வந்து இந்த மீனை வந்து நான் வந்து விற்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகல, இது எடுத்துகிட்டு போய் கொடுத்தாதான் என்னுடைய குடும்பத்துக்கு வந்து உணவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்வாராம். அப்போ அந்த பலமான சொல்வாராம், இல்லை இல்லை, நீங்கள் வந்து கொடுக்கலைனாலும் நான் இந்த மீனை எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்புறம் வந்து இப்படியே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதமாகி அந்த பலமானவர் வந்து அந்த பலகீனமானவரை வந்து அடிச்சிருவாங்களாம். அடிச்சோடனே அந்த பலகீனமானவர் வந்து மயங்கி விழுந்துருவாராம். மயங்கி விழுந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் எந்திரிச்சு பார்த்தா பக்கத்துல வந்து மீன் இருக்காதாம். அப்போ உடனே அவர் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துஆ செய்றாராம், யா அல்லாஹ், நான் வந்து பலகீனமானவன், என்னை பலகீனமா படைச்சதும் நீதான், என்னிடத்துல இருந்து என்னுடைய மீனை அபகரித்த போன அந்த பலமானவனை படைச்சதும் நீதான், ஆகவே நீ நீ வந்து அவனை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்வாங்களாம். அப்புறம் அந்த பலகீனமானது இன்னொருத்தர் சொல்வாராம், யா அல்லாஹ் உனக்குன்னு ஒரு சுன்னத்து இருக்கு, நீ வந்து தண்டிக்கக்கூடியவங்களை வந்து இந்த இடத்துல தண்டிக்க மாட்ட, மறுமையில தான் நீ தண்டிப்ப அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்வாராம். அப்போ வந்து அல்லாஹ் கிட்ட அவன் சொல்வாராம், நீ வந்து அவரை வந்து இம்மையில தான் தண்டிக்கணும், மறுமையில தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஏழை அந்த பலகீன மனிதர் வந்து அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சிருவாராம். அப்போ அல்லாஹ் தாலா அந்த துவாவை கபுல் செஞ்சுறானா. ஏழை அந்த பலகீன மனிதர்கிட்ட அல்லாஹுடைய நெருக்கம் இருந்ததுனால அந்த அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அவருடைய துவாவை வந்து கபுல் செஞ்சுறான். கபுல் செஞ்சுட்ட பிறகு அவர் சொன்ன மாதிரியே வந்து அந்த பலமானவரை வந்து அல்லாஹ் தாலா இந்த இம்மையிலே பிடிச்சிடறானா. எப்படி பிடிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த பலமானவர் வந்து அந்த பலகீனமானவரை அடிச்சார்ல, அடிச்சுட்டு தானே மீனை எடுத்துட்டு போனாரு. அந்த மீனை எடுத்துட்டு போயிட்டு தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட கொடுத்துட்டு இதை வந்து நீங்க சமைச்சிட்டு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலமானவர் தன்னுடைய குடும்பத்துல சொல்லிடுவாராம். அப்போ அந்த குடும்பத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்களாம், அந்த மீனை வந்து குழம்பாவோ வறுத்தாவோ எடுத்துட்டு வந்து அவர் முன்னாடி வச்சிருவாங்களாம். சாப்பிட்றதுக்கு அந்த மீன் வந்து ரெடியா இருக்குமா. அப்போ வந்து அவர் சாப்பிட்றதுக்கு வாயில வைக்கும் போது அந்த சமைச்ச மீன் என்ன ஆகுமா, அவருடைய வாயை வந்து கவ்விருமா. அதாவது அது சமைச்ச மீன் தான், ஆனா அவர் பலகீனமானவர் துவா செஞ்சார்ல, பலகீனமா இதுக்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பலகீனமானவருடைய துவாவை வந்து நீங்க அஞ்சி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பலகீனமானவர் வந்து துவா செஞ்சதின் பொருட்டால அந்த அவர் பலமானவர் அடிச்சு போட்டுட்டு தானே அந்த மீனை எடுத்துட்டு போனாரு. அவருடைய துவா செஞ்சதின் பொருட்டால அந்த மீன் அவர் வாயில வைக்கலான்னு போறாரு. அந்த துண்டம் வந்து என்ன செய்யுதான், அவரை வந்து கடிச்சிருதான். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படி வந்து இந்த மீன் வந்து சமைச்ச மீன் எப்படி வந்து அவரை கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்துட்டு அவங்களுடைய கவுமுகள் திடீர்னு மூசா நபி கிட்ட வந்து சொல்லுவாங்களா, நீங்க தானே இங்க இருக்கிறதே அறிவாளி, உங்களை விட அறிவாளி யாரு அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி கிட்ட அந்த கவுமுகள் கேட்கும் போது மூசா நபி வந்து சொல்லிடுவாங்களா, நான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அல்லாஹ் தாலா வந்து எப்பவுமே நபிமார்களுக்கு வந்து அந்த தக்குவா குறைஞ்சிச்சின்னு சொன்னா அந்த தக்குவாவுடைய அதிகப்படுத்துறதுக்கு உடனே அதுக்கான இதை வந்து செஞ்சிருவாங்களாம். அப்போ அல்லாஹ் தாலா வந்து இந்த மாதிரி அந்த மூசா நபி கிட்ட வந்து சொல்லுவாங்களாம், நீங்க வந்து உங்களுடைய நீங்க வந்து ஒரு பாடத்தை வந்து நீங்க கத்துக்கணும், அதனால இங்க இருந்து நீங்க இங்க ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் நீங்க பாடத்தை கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி கிட்ட அல்லாஹ் சொல்லுவானா. அந்த நபி யாருன்னா ஹிலரு நபி. இதுக்கு வந்து வேற ஒரு சம்பவம் இருக்கு, நம்ம வந்து அதை இது பட்டு பார்ப்போம். மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து அல்லாஹ் சொன்னே மூசா நபி சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் எனக்கு அங்க போறதுக்கான வழி எனக்கு தெரியாது, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவானா, நீங்க இங்க இருந்து கப்பல்ல போங்க, ஒரு மீனை சமைச்சு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ மூசா நபி கேட்பாங்களா, யா அல்லாஹ் எனக்கு வழி தெரியாது, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது நீங்க சமைச்சு எடுத்துட்டு போற மீன் வந்து உங்களுக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதே போல அந்த சமைச்ச மீன் தான் என்ன செஞ்சுச்சு, வழிகாட்டுச்சு. அப்போ அல்லாஹ்வுடைய வல்லமையை நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் நாடினான்னு சொன்னா செத்த மீனை கொண்டு வழிகாட்டுவான், அதே செத்த மீனை கொண்டு அவங்கள தண்டிக்கவும் செய்வான். அப்போ வந்து அல்லாஹ்வுடைய வல்லமையை நம்ம அதிக அதிகமா புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். அப்போ அதே போலதான் இந்த பலகீனமானவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்புல இருந்ததன் காரணமா, அல்லாஹ் தாலா கிட்ட அவங்க துவா செஞ்சதின் காரணமா அவர் என்ன செஞ்சுட்டாரு, அந்த பலமானவர் வந்து அந்த மீன் கிட்ட மீன் சாப்பிடும் போது அந்த துண்டு வந்து அவரை கடிச்சிச்சான். அப்போ இதை பத்தி தன்னுடைய மனைவி கிட்டையும் தன்னுடைய அந்த மருத்துவர் அங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவர்கிட்ட வந்து சொல்லும் போதும் அவர் வந்து அந்த டாக்டரும் அந்த மனைவியும் கேட்பாங்க, இந்த மீன் எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்வாரா, நான் வந்து இங்கே ஒருத்தர் பலகீனமான ஒருத்தர் இருந்தார், நான் அவரை அடிச்சு போட்டு தான் இந்த மீனை நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் வந்து சொல்வாராம். அப்போ வந்து அவங்க மனைவியும் அந்த மருத்துவரும் சொல்லுவாராம், நீங்கள் வந்து அந்த பலகீனமானவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து மாஃப் கேளுங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க, அப்போ தான் அது வந்து உங்களை விடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவரும் மனைவியும் சொன்னோடனே இவர் என்ன செஞ்சாரா, அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லி அந்த வலியோட அந்த வேதனையோட அவர் ஓடி போய் அந்த மனிதரை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாராம். அதுக்கப்புறம் தான் அந்த மீன் வந்து அந்த இதை வந்து அந்த மீனுடைய அந்த வேதனையெல்லாம் வந்து அவருக்கு குறையுமா. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இவர் பலகீனமானவர் தானே இருக்காரு, நம்ம இவரை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எப்பயுமே நினைக்கவே கூடாது. அவர் பலகீனமாக இருந்தாலும் அவருடைய அல்லாஹ் அவர்கிட்ட அல்லாஹ்வுடைய தொடர்பு இருக்கலாம். அப்போ நம்ம பலகீனமானவர்களையும் நம்ம என்ன செய்யணும், ஆதரவு வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி பலகீனமானவர்களுடைய துஆக்களை வந்து நம்ம அஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருக்கும். ஒரு சபையில 100 பேர் இருந்தாலும் பலகீனமானவர் 2 பேர் இருந்தாங்கன்னு சொன்னா அவரை கொண்டு தான் அல்லாஹ்வுடைய உதவியே கிடைக்குமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃப் நகர்ல அடிபட்டு ஒரு இடத்துல உட்காருவாங்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆ செய்வாங்களா. என்ன துஆனா, அல்லாஹும்ம இன்ன அஷ்கு இலைக லுரஃப குவத்தி, யா அல்லாஹ் எனக்கு சக்தி இல்லை, உன்னிடத்தில் என் பலகீனத்தை முறையிடுகிறேன். வஹில்லத்த ஹில்லத்தி, என் தந்திரம் எனக்கு தெரியவில்லை, உன்னிடத்தில் நான் முறையிடுகிறேன். வஹவாஹி அலன்னாஸ், மக்கள் என்னை லேசாக எண்ணி குறைத்து எடை போடுகிறார்கள். வந்த ரப்பு முஸ்கலாத்தின், ரப்பே நீதான் பலகீனமானவர்கள் இறைவனாக இருக்கேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சிருப்பாங்க. அப்போ பலகீனமானவருடைய இறைவன் யாரு? அல்லாஹா இருக்கான். அப்போ வந்து பலகீனமானவருடைய துஆக்களை அஞ்சு கொள்ளணும், பலகீனமானவர்களை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அதன்படி வாழ அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.